ஷாரோன் தரிசன ஊழியங்கள் வழங்கும் மீட்பின் விதைகள்.
எல்லாம் வல்ல கடவுளுக்கு மகிமையும் மாட்சிமையும் உண்டாவதாக. கடவுளாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரிலே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மீட்பின் விதைகள் என்ற இந்த நிகழ்வின் மூலமாக உங்களோடு கூட தொடர்பு கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். கடவுளுக்கு நன்றி சொல்கிறேன். இன்று உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ள இருக்கின்ற கடவுளுடைய நற்செய்தியின் தலைப்பு எந்தன் வாழ்வு இயேசுவே. இதற்கு ஆதாரமாக எடுத்துக்கொண்ட தூய வேத வார்த்தை அப்போஸ்தலருடைய நடவடிக்கைகள் 17:25 வசனம். எல்லாருக்கும் ஜீவனையும் சுவாசத்தையும் சகலத்தையும் கொடுக்கிற அவர் தமக்கு யாதொன்று தேவையானது போல மனுஷர் கைகளால் பணிவிடை கொள்ளுகிறதும் இல்லை. நாம் கடவுளை சார்ந்தே வாழுகிறவர்களாயும் இயங்குகிறவர்களாயும் இருக்கின்றோம். கடவுள் தம்முடைய திருக்குமாரனாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மூலமாக நமக்கு நல்வாழ்வையும் மறுவாழ்வையும் அளிக்கின்றார். வாழ்வு கொடுக்க வந்தவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு வாழ்வு கொடுப்பதற்காகவே இந்த உலகத்திற்கு மனிதராக வந்தார். யோவான் 3:16 இப்படி சொல்கிறது, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டுப்போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். மனிதர்கள் பாவம் செய்து கடவுளை விட்டு தூரமாக பிரிந்து சென்று விட்டார்கள். நியாய தீர்ப்பு நாளிலே அவர்களுக்கு நரகமே பரிசாக கிடைக்கும். இப்படிப்பட்ட தண்டனையிலிருந்து அவர்களை காப்பாற்றுவதற்காக தந்தையாகிய கடவுள் தம்முடைய திருமகன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்திற்கு நம்மை போன்ற மனிதராக அனுப்பி வைத்தார். இவ்வுலகத்தில் நாம் சுகமாக வாழவும் கடவுளுடைய பிள்ளைகளாய் சாட்சி பெறவும் பின்னுலக வாழ்வை மறுவாழ்விலே பெற்றுக்கொள்ளவும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு உதவி செய்கின்றார். நம்முடைய பாவங்களை அவர் சிலுவிலே சுமந்து தீர்த்ததினால் நமக்கு மீட்பு கிடைக்கின்றது. இந்த மீட்பின் வழியாக நல்வாழ்வை கடவுள் நமக்கு அருளுகின்றார். எனக்கு அன்பானவர்களே, வாழ்வு கொடுக்க வந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உங்கள் வாழ்க்கையின் தலைவராக நீங்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்ளும் போது அவர் உங்களோடு இருந்து உங்களுக்கு நல்வாழ்வை வழங்குவார். இந்த உலக வாழ்வில் உங்கள் குரலை கேட்டு உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்து உங்களை அமைதியின் வழியிலே வாழச் செய்து இறுதியில் விண்ணுலக வாழ்வையும் கொடுப்பார். ஆண்டவருடைய திருச்சிலுவையை பார்த்து அவரிடத்திலே நெருங்கி வாருங்கள், அவருக்குள் புது வாழ்வை பெற்றுக் கொள்ளுங்கள். 1 தீமோத்தேயு 1:15 இப்படி சொல்கிறது, பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார் என்கிற வார்த்தை உண்மையும் எல்லா அங்கீகரிப்புக்கும் பாத்திரமுமானது. அவர்களில் பிரதான பாவி நான். உலகத்தில் உள்ள அனைத்து மக்களையும் பாவ வழியிலிருந்து மீட்டு ரட்சிப்பதற்காக உலகத்தில் வந்தவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து.
ஒருவர் கூட கெட்டு போகக்கூடாது என்று அவர் விரும்புகின்றார். எல்லோரும் மனம் திரும்பி பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவர் எதிர்பார்க்கின்றார். அவருடைய சிலுவையின் திரு ரத்தத்தின் மூலமாக எப்படிப்பட்ட பாவங்களையும் கழுவி அவர் மீட்டுக்கொள்ள வல்லமையுள்ள கடவுளாக காத்துக் கொண்டிருக்கின்றார். கடவுளை நம்பாதவர்களையும் கடவுளை ஏற்றுக்கொள்ளாதவர்களையும் கடவுளுடைய திருவார்த்தையின்படி நடக்காதவர்களையும் பாவிகள் என்று தூய திருவார்த்தை சொல்கின்றது. யார் ஒருவர் தன்னை பாவி என்று கடவுளுக்குள் ஒத்துக்கொள்கின்றார்களோ அப்படிப்பட்டவர்களுக்கு ரட்சிப்பின் ஆரம்பமாய் இருக்கின்றது. கடவுளுக்கு முன்பாக தன்னை தாழ்த்தி அவரிடத்திலே ஒப்புக் கொடுக்கும் பிள்ளைகளை ஆண்டவர் அன்போடு அரவணைத்துக் கொள்கின்றார். எனக்கு அன்பானவர்களே, உங்கள் பாவங்கள் கழுவப்பட முடியாத அளவிற்கு மிக அதிகமாக இருந்தாலும் அதை நீங்கள் மறைக்காமல் கடவுளிடத்திலே அறிக்கையிட்டு வேண்டுதல் செய்யும் பொழுது அவர் மனம் இறங்கி எப்படிப்பட்ட பாவத்தையும் மன்னித்து அருள் புரிகின்றார். ஆண்டவர் கொடுக்கின்ற புதிய வாழ்விலே உங்களுக்கு மகிழ்ச்சியும் இளைப்பாறுதலும் கிடைக்கும். தம்மை நம்பும் பிள்ளைகளை வாழச் செய்து அழகு பார்ப்பவர் ஆண்டவர். மனம் திரும்பி வருகின்றவர்களுக்கு மறுவாழ்வு கொடுத்து மகிழ்ச்சி அடைகின்றவர் கடவுள். ஆண்டவரை நம்புங்கள், அவர் உங்களை கைவிட மாட்டார். வாழ்வு தந்து காப்பவர் கடவுள். தம்முடைய பிள்ளைகளுக்கு நலமான வாழ்வை தந்து பாதுகாத்துக் கொள்கின்றார். சங்கீதம் 121 7-8 வசனங்கள் இப்படி சொல்கிறது. கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார், அவர் உன் ஆத்துமாவை காப்பார். கர்த்தர் உன் போக்கையும் உன் வரத்தையும் இது முதற்கொண்டு என்றைக்கும் காப்பார். தம்முடைய கிருபையினால் அரவணைத்து அன்பு காட்டுபவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. நம்மீது அன்பு செய்து நமக்கு பாதுகாப்பு கொடுத்து மகிழ்ச்சியாக வாழச் செய்பவர் ஆண்டவர். நம்முடைய உயிரை காப்பாற்றி நமக்கு வரும் எல்லா தீங்கிலிருந்தும் அவருடைய திருக்கைகளால் நம்மை மறைத்து பாதுகாத்து அடைக்கலம் கொடுத்து வாழச் செய்பவர் ஆண்டவர். நாம் போகும்போதும் வரும்போதும் நமக்கு துணையாய் நின்று எல்லா காலங்களிலும் நம்மை பாதுகாப்பவர் ஆண்டவர். இயற்கை சீற்றங்களிலிருந்தும் நோய்களிலிருந்தும் இழப்புகளிலிருந்தும் நம்மை பாதுகாத்து வாழ்வு கொடுப்பவர் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. அவர் கண் அயர்வதும் இல்லை, உறங்குவதும் இல்லை. எப்பொழுதும் நமது வலப்பக்கத்தில் அவர் பாதுகாப்பாய் இருக்கின்றார். எனக்கு அன்பானவர்களே, எனக்கு யாரும் இல்லை என்று நீங்கள் கவலைப்படாதிருங்கள். ஆண்டவரை நம்புங்கள், அவர் உங்களை தனிமையாக இருக்க விடமாட்டார். அவரே உங்களுக்கு துணையாக இருப்பார், ஆறுதலாக இருப்பார். எந்த விதமான அச்சுறுத்தலையும் பார்த்து பயப்படாதிருங்கள். உங்களுடைய மனதிலும் உடலிலும் பலன் குன்றி போகும்போது சோர்ந்து போகாதிருங்கள். கடவுள் தம்முடைய பலத்தை உங்களுக்கு கொடுத்து உங்களை வாழ வைப்பார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய திருக்கைகளினால் உங்களை தாங்கிக் கொள்வார். உபாகமம் 31:6 இப்படி சொல்கிறது.
நீங்கள் பலம் கொண்டு திடமனதாயிருங்கள், அவர்களுக்கு பயப்படவும் திகைக்கவும் வேண்டாம். உன் தேவனாய கர்த்தர் தாமே உன்னோட கூட வருகிறார். அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்னான். மோசே என்ற தலைவர் கடவுளுடைய மக்களை செழிப்பான கானான் நாட்டை நோக்கி வழிநடத்தி சென்று கொண்டிருந்தார். அப்பொழுது அவர் மக்களை பார்த்து இப்படி சொன்னார், உங்கள் எதிரிகளை பார்த்து நீங்கள் பயப்பட வேண்டாம். கடவுள் உங்களுக்கு வாக்களித்த கானான் நாட்டை உங்களுக்கு தருவார். தொடர்ந்து முன்னேறி சென்று வெற்றி பெறுங்கள் என்று சொன்னார். நீங்கள் கடவுளுக்கு அஞ்சி அவருடைய திருச்சட்டங்களுக்கு கீழ்ப்படிந்து பயந்து வாழும்போது கடவுள் உங்களை கைவிடாமல் வாழ வைப்பார். எந்த சூழ்நிலையிலும் கடவுளுடைய திருவார்த்தையை விட்டு வழிவிலகி செல்லாதீர்கள் என்று அறிவுறுத்தினார். நீங்கள் வலிமை பெறுங்கள், துணிவு கொள்ளுங்கள், அஞ்சாதிருங்கள், கடவுள் உங்களுக்கு முன் செல்வார், உங்களை பாதுகாப்பார் என்று சொன்னார். அப்படியே கடவுளின் பிள்ளைகள் பாலும் தேனும் நிறைந்த செழிப்பான கானான் நாட்டை உரிமையாக்கி கொண்டார்கள். எனக்கு அன்பானவர்களே, உங்கள் எதிரிகளை கண்டு நீங்கள் அஞ்ச வேண்டாம். கிறிஸ்துவின் துணையோடு அவர்களை துணிந்து வெற்றி கொள்ளுங்கள். கண்ணுக்கு தெரிந்த கண்ணுக்கு தெரியாத எதிரிகள் உங்களை எப்பொழுதும் சூழ்ந்திருப்பார்கள். உங்கள் தோள் மீது கை போட்டு உங்களை வளர விடாமல் தடுப்பார்கள். நட்போடு பேசி உங்களுக்கு விரோதங்களை உண்டாக்குவார்கள். ஆனாலும் நீங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நம்பும் போது, அவருடைய பிள்ளைகளாய் வாழும்போது உண்மையாகவே நீங்கள் அவர்களை மேற்கொண்டு வெற்றி பெறுவீர்கள். உங்கள் வாழ்வு நிலைப்படும். வாழ்வோடு கலந்தவர் கடவுள் நம்முடைய வாழ்வோடு என்றும் கலந்து இருக்கின்றார். கலாத்தியர் 2:20 இப்படி சொல்கிறது, கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன், ஆயினும் பிழைத்திருக்கிறேன். இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். நான் இப்போது மாம்சத்தில் பிழைத்திருக்கிறதோ என்னில் அன்பு கூர்ந்து எனக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்த தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்தினாலே பிழைத்திருக்கிறேன். கடவுளோடு சேர்ந்து வாழும் வாழ்க்கையை தூய பவுல் அடிகளார் அவர்கள் இப்படி சொல்கின்றார், நான் கடவுளோடு வாழ்கின்றேன், ஏனென்றால் கிறிஸ்துவுடனே கூட சிலுவையிலே அறையப்பட்டிருக்கிறேன். நான் வாழ்கிறேன் என்பதை விட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எனக்குள் வாழ்கிறார் என்பதே உண்மை. ஆண்டவர் மீது கொண்ட நம்பிக்கையினால் இந்த உலகத்திலே நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அவர் என் மீது அன்பு கொண்டு எனக்காக சிலுவையிலே மரித்தார். கிறிஸ்து மூலமாகவே நான் தந்தையாகிய கடவுளுக்கு ஏற்றவனாக வாழ்கின்றேன். தந்தையாகிய கடவுளின் திருச்சட்டத்தின் மூலமாக கிடைக்கின்ற தண்டனையிலிருந்து கிறிஸ்து என்னை மீட்டு ரட்சித்ததினால் நான் வாழ்வு பெற்றிருக்கிறேன். இப்படியாக தம்மை தாழ்த்தி தூய பவுலடிகளார் அவர்கள் கூறினார். எனக்கு அன்பானவர்களே, நாம் கடவுளோடு இணைந்து வாழ விரும்பினால், அதன்படி செயல்பட்டால் கடவுள் நம்மோடு இருப்பார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மீது உண்மையான நம்பிக்கை வைத்து கிறிஸ்துவின் சிலுவை மரணத்திலே நீங்கள் பங்குள்ளவர்களாக மாறினால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிர் தெழுந்தது போல நீங்களும் அவருடைய உயிர்த்தெழுதலில் பங்கு பெறுவீர்கள்.
ஆண்டவர் அருளும் நிலையான வாழ்வையும் பெற்றுக்கொள்வீர்கள். நீங்கள் வாழ்ந்தாலும் மரணித்தாலும் கிறிஸ்துவுடனே கூட வாழ்கிறீர்கள் என்ற நம்பிக்கையின் அடிப்படையிலே நிலைத்திருக்கும் போது ஆண்டவர் உங்களை அரவணைத்து வாழச் செய்வார். உங்களை தாழ்த்தி ஆண்டவருடைய கைகளிலே உங்களை ஒப்படைக்கும் போது உங்களோடு அவர் சேர்ந்து வாழ்வார். ரோமர் 8:11 இப்படி சொல்கிறது, அன்றியும் இயேசுவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவருடைய ஆவி உங்களில் வாசமாயிருந்தால் கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவர் உங்களில் வாசமாயிருக்கிற தம்முடைய ஆவியினாலே சாவுக்கு ஏதுவான உங்கள் சரீரங்களை உயிர்ப்பிப்பார். தூய ஆவியானவர் மூலமாக கடவுள் நம்மோடு சேர்ந்து வாழ்கின்றார். தூய ஆவியானவர் நம்மோடு இருக்கும்போது நாம் மனித இயல்புகளை கை கொள்ளாமல் தூய ஆவியின் இயல்புகளை கை கொள்வோம். தூய ஆவி இல்லாதவர்கள் கடவுளுடைய பிள்ளைகள் இல்லை. பாவம் செய்து உங்கள் ஆவி செத்ததா இருந்தாலும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை நீங்கள் கடவுளாக ஏற்றுக்கொள்ளும் பொழுது கடவுளுடைய தூய ஆவி உங்களுக்குள் உயிராய் இருக்கும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உயிர் தெழுந்தது போல தூய ஆவியானவர் மூலமாக உங்கள் ஆத்மா உயிர் பெறும். நாம் தூய ஆவியை உடையவர்களாய் இருந்தால் ஆண்டவர் அருளும் விண்ணுலக வாழ்விலே ஆண்டவரோடு நாம் சேர்ந்து வாழ்வோம். நம்முடைய பழைய வாழ்வு ஒழிந்து போய் புதிய நிலையான விண்ணுலக வாழ்வு நமக்கு வழங்கப்படும். எனக்கு அன்பானவர்களே, கடவுளோடு சேர்ந்து வாழ்கின்ற விண்ணுலக வாழ்வு நமக்கு பரிசாக வைக்கப்பட்டிருக்கிறது. சிலுவையில் மரித்து உயிர் தெழுந்த ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை நாம் நம்பி ஏற்றுக்கொள்ளும் போது அந்த பரிசை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். உங்கள் வாழ்வில் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து எல்லாமுமாக இருக்க வேண்டுமானால் அவருடைய வழியிலே தூய வாழ்க்கை பயணத்திற்கு மனதை திருப்புங்கள். வாழ்வு கொடுக்கும் ஆண்டவருடைய துணையின்றி இந்த உலகத்திலே நாம் வாழ முடியாது. அவரே நம்முடைய வாழ்வின் வாழ்வாக இருக்கின்றார். கடவுளுடைய அருள் உங்களோடு இருப்பதாக.
நீரின்றி வாழ்வேது இறைவா, உம் நினைவின்றி மகிழ்வேது தேவா. நீரின்றி வாழ்வேது இறைவா, உம் நினைவின்றி மகிழ்வேது தேவா. உலகத்தில் நூறாண்டு நான் வாழ்ந்த போதும், உலகத்தில் நூறாண்டு நான் வாழ்ந்த போதும், உம் இல்லத்தில் வாழும் ஒரு நாளே போதும். நீரின்றி வாழ்வேது இறைவா, உம் நினைவின்றி மகிழ்வேது தேவா. பல கோடி வார்த்தைகள் நான் கேட்ட போதும், இயேசுவே நீர் பேசும் ஒரு வார்த்தை போதும். ஓராயிரம் ஜீவன் உயிர் வாழுமே, ஓராயிரம் ஜீவன் உயிர் வாழுமே. உம் வார்த்தையில் உண்டு அற்புதமே. நீரின்றி வாழ்வேது இறைவா, உம் நினைவின்றி மகிழ்வேது தேவா. எத்தனை நன்மைகள் செய்தீரையா, அதில் எதற்கென்று நன்றி சொல்லி துதிப்பேனையா. அத்தனையும் சொல்ல வேண்டும் என்றால், அத்தனையும் சொல்ல வேண்டும் என்றால் ஆயிரம் ஆண்டுகள் போதாதையா. நீரின்றி வாழ்வேது இறைவா, உம் நினைவின்றி மகிழ்வேது தேவா.
வேண்டுதல் செய்வோம். தந்தையாய கடவுளே, எங்களை வாழ வைத்து அழகு பார்ப்பவர் நீர். உம்முடைய திருக்குமாரன் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மூலமாக நல்வாழ்வை எங்களுக்கு வழங்கியிருக்கின்றீர். அவர் கொடுக்கின்ற ரட்சிப்பு மீட்பின் மூலமாக நாங்கள் உம்மோடு சேர்ந்து வாழ்கின்ற பெரும் பேறு பெற்றிருக்கிறோம். ஆண்டவரே, யாரெல்லாம் இந்த நேரத்திலே என்னுடைய வாழ்வு மாற வேண்டும், புதிய வாழ்வு வர வேண்டும், நிலையான வாழ்வை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்புகின்றார்களோ அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்கு நீர் மனமிறங்கி அவருடைய குற்றங்களை குறைகளை மன்னித்து அருள் புரிந்து ஏற்றுக்கொள்ளும். நல்ல வாழ்வாதாரம் இல்லாமல், மகிழ்ச்சியான வாழ்வு இல்லாமல் துன்பத்திலும் துக்கத்திலும் வாழ்கின்ற பிள்ளைகளுக்காக உம்மிடத்திலே மன்றாடுகிறேன். நீர் அருள் கூர்ந்து இப்படிப்பட்ட தேவையில் இருக்கின்ற பிள்ளைகளை கைப்பிடித்து அரவணைத்து அன்பு செய்து உதவி செய்யும். யாரெல்லாம் பாவ மன்னிப்பு கேட்டு உம்முடைய திருச்சிலுவை நோக்கி பார்க்கின்றார்களோ அவர்களுக்கு அருள் புரிந்து பாவ மன்னிப்பை நல்கியருளும். என் வாழ்வு இயேசுதான், அவர் எனக்கு போதும் என்று நம்பிக்கையோடு உம் மண்டையிலே வருகின்ற பிள்ளைகளை நீர் அரவணைத்துக் கொண்டு நலமான வாழ்வை கொடுத்து ஆசீர்வதியும். எல்லாம் வல்ல உயிர் தெழுந்த இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரிலே உம்முடைய பாதம் பணிந்து தயவாய் கெஞ்சி கேட்டுக்கொள்கிறேன் தந்தையாக கடவுளே, ஆமேன். எனக்கு அன்பானவர்களே, வாழ வைக்கும் கடவுள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவரே உங்கள் வாழ்வு. கடவுளாகிய இயேசு கிறிஸ்து அருளும் மன அமைதி உங்கள் உள்ளங்களிலே மையம் கொண்டு எப்பொழுதும் நிலைத்திருப்பதாக. ஆமேன்.